B S N L நிறுவனத்துக்கு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு அந்த நிறுவனத்தினுடைய குரோத்தை என்ஷூர் பண்ண போறோம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவலை Centre for Development of Telematics அபிஷியலா அவங்களோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல தெரிவிச்சிருக்காங்க. இந்த நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் எதுக்கு, இதை வச்சு ஃபியூச்சர்ல என்னென்ன பிளான்ஸ்லாம் இருக்கு, வரும் காலத்துல B S N L வாடிக்கையாளர்களான நமக்கு என்னென்ன மாதிரியான சேவைகள்லாம் வழங்க இருக்கிறாங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். சில மாதங்களுக்கு முன்னாடி முன்னணி டெலிகாம் நிறுவனங்களான ஏர்டெல், ஜியோ இவங்க எல்லாருமே அவங்களோட பிரைஸை அதிகமான அளவுல ஏத்துனாங்க. இதனால நார்மலா ஒரு டேட்டா பேக் போட்டுக்கிறது, ஒரு மாசத்துக்கான ரீசார்ஜ் பிளான் நம்ம பண்ணணும் அப்படின்னாலே குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு முந்நூறு நானூறு ரூபாய் இருந்தாதான் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டது. நிறைய பேர் இதனால ஷாக் ஆனாங்க. குறிப்பா அவங்களோட பர்சனல் யூஸுக்கு ஒன்று, ப்ரொஃபஷனல் யூஸுக்கு ஒன்று அப்படின்னு ரெண்டு மூணு சிம் கார்டு பயன்படுத்துறவங்க எல்லாம் இன்னுமே அதுக்கு பாதிப்புக்குள்ளானாங்க. இதனால நிறைய பேர் B S N L நோக்கி திரும்ப ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில பிரைவேட் நிறுவனங்களான ஏர்டெல், ஜியோ மாதிரியான நிறுவனங்கள் என்னதான் டாமினேட் பண்ணாலும் B S N L ஒரு ஸ்டெடியான சர்வீஸை ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால குறைந்த விலையில நம்ம இந்த சர்வீஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் B S N L மாறினாங்க. B S N L மாறின வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் சந்திக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா B S N L tower issue தான். நீங்க ஃபோர் ஜி இல்ல த்ரீ ஜி பயன்படுத்தினாலே சரியா டவர் கிடைக்காது. இன்டர்நெட் மட்டும் இல்லாம போன் பேசுறதுக்கு, ஒரு எமர்ஜென்சிக்கு ஒருத்தங்களுக்கு கால் பண்றது அப்படின்னு இந்த நெட்வொர்க் இஷ்யூனால வாடிக்கையாளர்கள் சரியான அளவுல அதை பயன்படுத்த முடியாம ரொம்பவே சிரமப்பட்டாங்க. இதனாலவே பல பேர் B S N L புறக்கணிக்கவும் செஞ்சாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் B S N L நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இன்னும் அவங்களோட சர்வீஸை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த ஒதுக்கீடு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா B S N L வரலாற்றுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகப்படியா இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. இந்த நிதி ஒதுக்கீட்டின் மூலமா இந்தியா முழுக்க ஒரு லட்சம் ஃபோர் ஜி டவர்ஸை B S N L நிறுவனாங்க. அதுக்கு அடுத்தபடியா தான் இப்போ இந்த நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாவை அலோகேட் பண்ணிருக்காங்க. ஸோ லாங் டேர்ம் க்ரோத்துக்காக தான் இதை பயன்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. இந்த நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மட்டும் இல்ல, இதை வச்சு B S N L long டேர்மா என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள B S N L mobile service பிசினஸை ஐம்பது பர்சன்டேஜ் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத டார்கெட்டா வச்சிருக்காங்க. ஒவ்வொரு யூனிட்டுமே, அதாவது ஒவ்வொரு B S N L யூனிட்ஸுமே அவங்களோட வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தணும், பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம B S N L average revenue per user, அதாவது ஒரு யூசர் B S N L எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி அதை பயன்படுத்துறாரு அப்படிங்கிற அந்த காஸ்டையும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன், அவங்களோட சர்வீஸை எப்படி மற்ற இடங்கள்லாம் எக்ஸ்பேண்ட் பண்றது உள்ளிட்ட நிறைய விஷயங்களுக்கு இந்த ஃபண்ட்ஸ் அலாட் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட காம்படிட்டர்ஸான ஜியோ மற்றும் ஏர்டெலோட இவங்க ரொம்ப தூரத்துல இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அப்படி ஒன்றும் இல்ல. உதாரணத்துக்கு B S N L average revenue per user அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ அவங்களுக்கு நாற்பதுல இருந்து நூத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு, எந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத பொறுத்து. இதுவே நீங்க ஏர்டெலுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருநூத்தி எட்டு ரூபாவும் ஜியோவுக்கு இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாவும்னு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னும் எஃபிஷியன்ட்டா அவங்களோட சர்வீஸை ப்ரொவைட் பண்ணாங்க, எல்லா இடத்துலயும் சுலபமா டவர் கிடைக்குது அப்படின்னா மக்களும் கண்டிப்பா B S N L prefer பண்ண தான் போறாங்க.
ஸோ BSNL நிறுவனம் இந்த மாதிரி அடுத்தடுத்து அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களோட டவர்ஸ் எல்லாம் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தி BSNL வாடிக்கையாளர்களுக்கு எல்லாமே ஒரு மகிழ்ச்சி தர விஷயமா தான் அமைஞ்சிருக்கு.